அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய திங்கள் பொழுதின் மாலை உற்சாக வணக்கம். இது நேரலை நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றது. லண்டனின் நேரம் ஐந்து மணி மூன்று நிமிடங்கள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு இணைந்திருக்கின்றோம். மண்வள கலைகள் ஊக்குவிப்பு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. ஆகவே எல்லோருக்கும் வாழ்த்துக்களை விட்டபடியே வழமை போலவே ஆரம்பமாகின்றது நேரலை நிகழ்வுகள். முதலில் வாசிப்பரும்புரி அரும்பு, தொடர்ந்து ஆற்றலும் அறிவும், அதனைத் தொடர்ந்து சாதனை மனிதர்கள். ஏழு மணிக்கு இன்று புலச்சமூக நிஜங்கள் இருக்கின்றதாம். தமிழக நீங்கள் ஒரு நாள் கேட்குற இல்லையா? புலச்சமூக நிஜங்கள் கேட்டுங்க ஒரு தரம்,
இல்ல இல்ல முந்தி கேட்கறதுதான் இப்ப என்னால் கேட்கல.
கேளுங்க ஒரு தரம். இன்றைக்கு என்ன தலைப்பட்டு தெரியல.
ம். இல்ல இல்ல பார்த்தேன் நான், ஏதோ அதுக்கு பார்த்தேன் நான் பண்ணி போட்டிருப்பேன்.
ஆக தலைப்பில் தலைப்பில் அதனூடாக வருகின்றது.
ஓ ஓ ஓ ஓ.
ஆக வேண்டிய மாலை நேர நிகழ்வுகளாக இருக்க இப்பொழுது நாங்கள் பழமொழி மற்றும் திருக்குறள். தமிழக்கா திருக்குறள், நான் பழமொழி.
ம் ம். தந்தை மகற்காற்றும் உதவி அபயத்து முந்தி இருப்ப செயல்.
சரி சரி, நன்றி.
ம்.
என் பக்கமான பழமொழி அடம்பன் கொடியும் திரண்டாள் மிடுக்கு.
முதுக்கு.
சரி, நன்றி.
ம்.
இது முட்டுக்குடன் நாங்கள் வாசி பரம்பரை அன்புக்குள் செல்வோம்.
ஆம் ஆம்.
வாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெருமை நூற்றி முப்பத்தி ஒன்று. நான் இன்றைக்கு எனக்கு பிடித்த பாடம் அதை பற்றி வாசிக்கப் போகிறேன். பாருங்க மாமா, நான் எழுதினான். எனக்கு பிடித்த பாடம் ஆங்கிலம். அது எனக்கு சுகமாக இருக்கும். அதனை பள்ளியில் கற்றுக்கொள்கின்றோம். ஆங்கிலத்தை எழுதவும் பேசவும் பிடிக்கும். ஆங்கிலத்தை நான் ஆர்வமாக படிக்கின்றேன். நான் ஆங்கிலத்தை நன்றாக படித்து கனடாவிற்கு செல்ல போகின்றோம். பிரெஞ்சை பிரான்சையை விட ஆங்கிலம்தான் பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். வணக்கம். மேனாஜ பேகம் இதன் வாசி பகிர்ந்து நாற்பத்தி ஆறு. இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினான். பந்து, தும்பி, கம்பி, வாத்து, மந்தி, தந்தி. இது உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெருமை நூற்றி முப்பது.
என்னது அங்கே மற்றவர்கள் இல்லையோ?
நான் இன்றைக்கு மாலை
ஏன் வாணி திருப்பி வரும்.
அதானே பாருங்க.
அதை பற்றி வாசிக்க போகிறேன். இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினான் நேற்று எழுதியில என்ன நான்
இல்லை இல்லை திருப்பி இல்லை.
இல்ல இல்ல, அது பதினாறாம் தேதி நேற்றைய.
உடனே பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸால் வந்து நான் இப்போ தான் எழுதினான்.
அப்போ கூட அவர் ரெண்டு பேரும் தான். ஆ
மாலை நேரத்தில் சூரியன் மறையும். அந்த காட்சி மிகவும் அழகாக இருக்கும்.
என்ன வாணி கேட்க இல்ல.
பறவைகள் கூடு திரும்பும். வேலை சென்ற வேலை சென்ற எல்லோரும் வீடு திரும்புவார்கள்.
ஆ
சில நேரம் செவ்வானம் வரும். நான் அந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
ஆ இல்லை இல்லை, இன்றைக்கு பெரியவர்கள்
இனி வணக்கம். வாசிப்பெரும் வாசிப்பெரும்பு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. நான் இன்று அறிவை வளர்க்க உலகில் முற்றிலும் இலவசமாக கிடைக்கும் முதல்
என்ன வாணி?
இன்றைக்கு பெரியவர்கள் இல்லை, அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்துட்டார்கள் இருக்கும். திங்கட்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வருமான்னு நினைக்கிறேன்.
ஆ
எனக்கு எனக்கும் இது கன்ஃபியூஸ், எனக்கு தெரியல ஏன் திங்கட்கிழமையில் அவர்கள்ட்ட இல்லையான்ட்டு.
ஆ சரி சரி.
சரி, ஆனால் மற்ற சுவிஸ்லேருந்து வந்தவர்களை காணோம்.
ஆ ஆஹா, அத்மிகாவும் அமிர்தன் தானே வந்தவர்கள்.
வந்தது சுவிஸ்லேருந்து ரெண்டு பேர் வருவினம், அவங்கள காணோம்.
ஆ ஓ, அவந்திகாவையும் அத்விகாவையும். ம் ம் ம்.
மற்ற பெரியாக்கள்ற செய்தி அரும்பு செய்தி செய்தி வாசிப்பரும்பு செய்தி அரும்பா அதான் தெரியல. ஆனால் இன்றைக்கு ஓ இதை சொல்கிறவங்க தான் திங்கக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை நான்ட்டு ஞாயிற்றுக்கிழமை செய்தி அரும்பு தெரியலை தெரியலை நமக்கு இதெல்லாம் கன்ஃபியூஸ்.
ஆ சரி சரி. ஆ
சரி, ஒரு எறும்புக்குள்ள ஒரு எறும்பும் அப்படின்டா அவங்க ரெண்டு பேர் தான் இருப்பினோம்.
ம் ம்.
அங்கே இருக்கிறவங்க இருக்கணும்.
<laughs>
பதினாறு போட் நான் குழம்பிட்டேனோ திருவிழா நேற்றே அந்த அண்டைக்கு வரும். தமிழக்கா நேற்றே அந்த அண்டைக்கு வர தெரியல. போகிறவங்க வரேன், நானே குழம்பிட்டேன்.
பத்மினி ஆ ஆ
பதினாறு பதினாறு ஓகே இருக்கிறத போட்டும் போகிறோம். இது சோட்டா பண்ணணும்.
வரையில வாணி.
இல்லை போட போகிறேன்.
ஆ ஆ.
அஞ்சரைக்கு நிகழ்ச்சி எழுத்து வாங்கியிருக்கலாம் போல கிடக்கு என்ன.
ஓ ஓ.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். உடையல்பி எண்ணூற்றி இருபத்தி ஏழு. நான் இன்றைக்கு இந்த டோலை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து யூனிக்கல் ஃபேமிலிஸ். அம்மா, அப்பா, குட்டி. அம்மா வந்து ரோஸ் நிறம், மற்ற மற்றது ஊதா நிறம். கீழே வந்து டார்க் ஆகிருக்கிறார் அவர். இளஞ்சிவப்பு டார்க், அதில் ரெட் ஆளுக்கு ரெண்டு சீப்பு. இதெல்லாம் கிளிப்ஸ் இருக்குது. சரி, குட்டியருக்கு அதே மாதிரி தான் அவர் ரெண்டில் ஒன்று இருக்கலாம். இது வந்து எல்லா நாட்டில் தயாரித்தது. இது வந்து மாஜிக்கால் கிங்டம் பெயர்.
இது நாங்கள் எக்ஸோவில் வாங்கினாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்று ஒரு எடுத்து நான் இது ட்ரோஃபிஸ் பற்றி கூட பண்ணேன். இது நான் இப்போ ஒரு ஒரே ஒரு ஷாப்பில் நான் இது வாங்கியிருக்கிறேன். ஆனால் இதில் பார்த்து இருக்கிறீங்க என்றால் இது ட்ரோஃபிஸ் ஆகும். இந்த ட்ரோஃபிஸ் உதாரணமாக உங்களுக்கு வெண்டு ஒன்றை வென்றால் உங்களுக்கு இது கிடைக்கும். இதே போல இது கூடுதலாக விளையாட்டுகளில் தான் நடைபெறும். உதாரணமாக நீங்கள் ஒரு ஓட்ட போட்டியில் வெண்டா அல்லது ஒரு பேச்சு போட்டியில் என்று போன்றவற்றை வெண்டா அப்போ உங்களுக்கு இது கிடைக்கும். நான் இது எதுக்காக பாவிச்சேன்னா, இது என்னுடைய அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு என்றால் அம் என்னுடைய அம்மாவுக்கு இப்போ இதில் மிக சிறப்பான அம்மா, இதில் எனக்கு உணவு மிக சிறப்பான உணவு சமைப்பதற்கு போன்றவற்றை எல்லாம் நான் அம்மாவுக்கு கொடுத்திருக்கிறேன். இதே போல் இது உண்மையான ட்ரோஃபிஸ் போல கிடக்குது. ஆனால் இது இப்போ சரியான கோல்ட் இல்லை, அதனால் அதுக்கும் காசு குறைவாக இருக்கும். உதாரணமாக கால்பந்திலே அது எல்லாம் மிகவும் பாரமாகவும் கோல்ட்லே அது பாவிக்கப்படும். உதாரணமாக இதை நீங்கள் உதாரணமாக வேர்ல்ட் விஎம் நீங்கள் வந்தால் அதில் ஒரு மிகவும் பெரிய கோல்ட் ஸ்டாச்சு கிடைக்கும். அதில் சில வீதம் கோல்டும் அதோடு சேர்த்திருக்கும். அப்போ ஒலிம்பிக்ஸ்லேயே எல்லா மெடல்ஸிலும் சில்வர் கொஞ்சம் இருக்கும், கோல்ட் அதில் இருக்கும், ப்ரான்ஸ் அதில் இருக்கும். அதில் எல்லாம் வித்தியாசங்கள் இருக்கிறது. உங்களுக்கு இப்படியான ஒரு கப், அது இப்படியான ட்ரோஃபி கப் இருக்கிறதா? அதை அப்போ எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் குறையெங்கு முன்னூற்றி பன்னெண்டு. இது ஆறு பல பல விதங்களாக இருக்குது. இது என்ன வண்ணங்கள் கூட இருக்குதுன்னு சொல்லுறேன். மஞ்சள், சிவப்பு, கருப்பு, கோல்டு நிறம், ஆரஞ்சு, வெள்ளை, நீலம். இது இது எல்லா நிறத்திலையும் இருக்குது. இது இந்த ஆறு வாகனத்திலையும் தவி தவிர்த்து எல்லா வாகனமும் இருக்குது. இது போல இதெல்லாத்திலும் பல விதமான குரல் முன்னுக்கு போட்டு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதான் நன்றி வணக்கம். இதுதான் தயாரிச்சது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதான் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். ரேம்பு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு. நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த.
சரியா, பதினஞ்சாண்டா இது நேற்று வந்தது. ஓகே, நன்றி, வணக்கம். இவர்களாறு நகுல்.
வணக்கம் வாணி. நானும் வாசிப்பெனும் உரையரம்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். அஹ் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அத்மிகா தனக்கு ஆங்கில பாடம் தானா நிறைய பிடிக்குமா?
ஆமாம், டொச்சை விட ஆங்கிலம் தானே.
ம்.
அதுவும் டொச்சுன்னு சொன்னா, ஃப்ரெஞ்சும் இல்லை, என்ன டொச்சை விடன்னு சொன்னேன்.
ஆமா, பிரெஞ்சு. ஆ ஆமா, பிரெஞ்சு.
ஆஹா, ஓகே.
ம். இப்ப தமிழை விடவே அவ எந்த இல்லாப்ப எனக்கு பிடித்த பாடம் தானே. அவக்கு நிறைய ஆங்கிலம் பிடிக்குமாம்.
அவரை பிடிச்ச
நல்லது, நல்லா படிக்கட்டும். மற்றது உரையரம்பில் டோல் அஹ், வந்திருந்தது. மற்றது அவர் என்ன அந்த கப்புக்கு சொல்லியிருந்த ரோக்கிங்க
விளங்கல்ல.
நகுல் என்ன சொல்லியிருந்த?
இல்லை, நகுலுக்கு ஏன் அவ்வளவு அவசரம் வந்து உண்மையிலேயே விளங்கல்ல. இப்போ ஏன் அம் அம்மாவுக்கு சமையல் இதில் என்ன விளங்குது நமக்கு?
ஓ, மற்றது அம்மாக்கு சமையல் கொடுக்க போறார். ம் ம் ம்.
இப்போ அம்மா என்ன பார்க்குறது, எனக்கு சமைச்சு தரவர், என்ற உடுப்பெல்லாம் துவைக்கிறவர், சொக்ஸ் உட்பட அப்படி என்றெல்லாம் வடிவ விளக்கமாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? சில வழி அதுக்குள்ளே சா
இல்ல, அதை விட அந்த கப்பு ரோக்கிங் அது அதை பற்றி தானே கூட சொல்லணும்.
ஓ
அது கொஞ்சம் அவசரம் உண்மையா நகுலுக்கு அவசரம் இப்ப. மற்றது அமிர்தன்.
மற்றது சேம் கப் ஆறும் அம்மாவுக்கு வாங்கினவரா?
ம்.
என்னத்துக்கு அம்மாவுக்கு ஆறும்?
அதான் தெரியும் சமைக்கிறதுக்காம்.
சிலவளை சமைக்கிறது பால் ஊற்றுறது கொண்டு பழம் வைக்கிறது கொண்டு தெரியும்.
உண்மை.
இல்லை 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 அம்மாவுக்கு வாங்கினா வேற அம்மா சமையல் சாப்பா நான் நினைக்கிறேன் அந்த சமைச்சு தனக்கு சாப்பாடு கொடுக்குறது நன்றிக்குன்னு சொல்ல வந்தாலும் தெரியல.
ஓம் ஓம் இருக்கலாம்.
ஏன்னா நான் நினைக்கிறேன் அப்போ எல்லாம் அறக்குறை எல்லாம் தொட்டு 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 தெரியல எனக்கு ஏன் என்ன ஆச்சு என்ன நடந்தது.
எல்லாம் அரை குறையில சொல்லிட்டு போயிட்டு. ம் ம்.
ம்
மற்ற அமிர்தன் வர்ணங்கள் நிறங்களை பற்றி கொண்டு வந்திருந்தார். மு- எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு அவையையும் காணல அப்மிகாக்களையும்.
இல்லை, ரெண்டு பேரும் இல்லை.
ம் ம். ஆ பரவாயில்லை. அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வாணி. உங்கள் நேரத்துக்கு மிக்க மிக்க நன்றி வாணி.
உண்மைதான்.
காலையிலிருந்து மாலை வந்து உண்மையா?
காலையில் இருந்து திரும்ப போய் திரும்ப இடையில் ஓடி போய் ஷாப்பிங் ஷாப்பிங்கால் வந்து தான் திரும்ப இருக்கிறேன் இதில் நான்.
ம்.
ம் ம்
உண்மையும் தானே வாணி. அப்பா இவ்வளவு சும்மா சொல்றதான இவ்வளவு வித சமைக்க வேணும், ஷாப்பிங் போகணும்.
எல்லாம் செய்யணும். இப்போ என்ன சமைக்கணும், திரும்ப ஓடி வரணும்.
ம் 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 ம். இனி இப்ப போயிட்டு பேருந்து ஏழு மணிக்கு வரும் என்ன?
ஓ இவங்க ஆறரைக்கு முடிப்பார் மற்ற தொகுப்பாளர்.
ஓ ஓ.
ஆறரை என்றா ஓ ஏழு ஏழு மணிக்கு வர்ற போ சொன்னார்.
ம். இப்ப இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்கே தொகுப்பாளருக்கு இல்லையா?
தொகுப்பாளர்கள் பதினஞ்சு நிமிஷம், நாங்கள் இருபத்தி ஒன்பதுக்கு தான் வருவோம். நீங்கள் என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் தான் வரவட்டி. அவர்களுக்கு அங்கே ஆறே காலில் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இங்கே அஞ்சே கால் டூ பிஸி அப்பா. ம்
ஆ- ஆ- ஆனா உண்மையா இந்த பின்னேற நேரம் பிள்ளைகளுடைய வச்சது பிள்ளைகளுக்காக.
ஆ அதுதான் அவங்க வரவினும் கேப்பினும் தங்களோட ஆக்கங்களை தட்டி கொடுப்பினும். இல்லை அதான் இதை நான் மத்தியானத்திலேயே செய்து விட போகிறேன். ஏனண்டா
இல்ல அது உண்மை. அதிபர்கிட்ட கேட்டுட்டேன் இது என்னண்டா.
கேட்டு ஓ ஓ
ஓ அந்த நேரமே முடிச்சு விட்டா பரவாயில்ல தானே பிள்ளைகளுக்கு.
முடிச்சு விட்டால் எனக்கு நான் ஆறு தலை அஞ்சரைக்கு வரலாமே என்ன?
ம் ம் ம்.
இரண்டா இவங்களுக்காக தானே செய்ய போகணும். மற்ற தாய்மார் கூட வாரதில்லை தானே.
ஓ அதையும் கேட்கிறேன் இல்ல.
அப்போ அதாண்டாலும் ஒரு நாலு பேர் இருந்து வாழ்த்து வேணும் இல்லை காலையில் போட்டேனாண்டா.
ம் ம். ஓ ஓ உண்மைதான்.
ஆ சரி, கேட்டுட்டு செய்து கொண்டு வரேன் நான்.
ம் ம்.
ஆ ஆ
கேட்டுட்டு செய்யுங்கோ. ஏண்டா பிள்ளைகள் பின்னேரம் பள்ளிக்கூடத்தால வந்து கேட்டு சந்தோஷப்படுவார்கள் என்றுதான் இந்த நேரத்தை அதிபர் ஒதுக்கி என்ன வாணி?
ஆ உண்மை. ஓ அவர்களுக்கு தான் அவர்கள் வார வாரம் மற்ற தாய்மாரும் சேர்ந்து ஒரு தட்டு கொடுக்குற மற்ற பிள்ளைகளுக்கு மற்ற பிள்ளைகளுக்கு தட்டு கொடுக்குற பழக்கம் இல்லை தான் நம்மளுக்கு.
ம் ம் ம்.
தண்டை பிள்ளைய கேட்காதவர்கள் என்ன மற்ற பிள்ளைகளை தட்டு கொடுக்க போகிறார்கள்.
உண்மைதான்.
அப்படி.
அதைத்தான் நீங்க கேட்டுட்டு பகலை செய்யுங்கோவான்.
ம் ம் ம்.
இது அ- அந்நியமா மாலை நேரம்.
ஏண்டா மத்தியானத்தில் நேரங்கள் இருக்குது தானே.
ஓ
அப்போ சும்மா நாங்கள் இருக்கிற நேரத்தில் நாலு பேர் தானேண்டா, அதில் போட்டால் ஒரு நாலு பேர் கேட்குங்கள் இல்லை.
அதான் உண்மைதான்.
இப்போ பே ஆக்களை பேர்களே மறந்து போச்சு பிள்ளைகள்ற.
ஓ
அப்போ கொஞ்சம் ஞாபகப்படுத்த வந்த நேரம் போட்டு
அதான் பிள்ளைகள்ட பேரண்டான ஞாபகம் இருக்கும்.
வேறு ஞாபகம் வரட்டும். ஒரு காலத்தில் முப்பத்தஞ்சு நாற்பது பேர் கொரோனா டைமில் அள்ளுப்பட்டு வந்தார்கள் ஐயா.
ம். அதுதான்.
அந்த நேரம் இருந்த வழி தான் இப்போ நமக்கு வருத்தத்தை விட்டுட்டு.
அச்சோ. ம் ம்.
ம் அவ்வளோ நேரம் இருந்தது என்ன. ஓ ரெண்டு ரெண்டரை மூன்று மணிக்கெல்லாம் இருந்திருக்கிறேன் நான்.
அதுதான் உண்மைதான்.
அதனால் டாக்டர் பேசினவ இவ்வளவு நேரம் இருக்கக்கூடாது ஒரு இடத்துலண்டு.
ம் ம். உண்மைதான் வாணி.
ம்
உடம்ப முதல் பார்க்கணும். பீந்துதான் சுவர் இருந்தா தான் சித்திரம் பெறுவார்.
அதுதான். ம் வரையலாம்.
ம்.
இப்போ தரணிக்கா வளமையா நான் பார்க்கல மெசேஜ் போட்டுக்கூடாது அப்போதே பார்த்தலான்னு இல்லை. இப்போ ஃபோன் என்கிட்ட இல்லை, ஃபோன் மட்டும் ரூமில் இருக்குது.
ஓ
வளமையாக அவர் வாரவர் இல்லாட்டா போடுறவர் தான் வர இல்லைன்ட்டு. மற்றபடி யாரும் இந்த தகவல் தார இல்லை.
அபிராமி ஏதாவது அலுவலாண்டே போட்டுக்கிறவன்.
இல்லை அதில் நிகழ்ச்சி இருக்குன்னு போட்டிருக்கிறேன்.
ஆ
ஓ ஓ நிகழ்ச்சி இருக்கா
ம் ம்.
வந்து என்ன சொல்லுவார்கள்ண்டா, இப்போ தான் வந்தேன் நான், இப்போ தான் உடுப்பு மாற்றிக்கிட்டு இருக்கக்குள்ளே தான் முடிஞ்சுது.
ம். நல்ல வடிவா கதைக்க பழகிட்டார்கள்.
ஓ ஓ வந்துட்டுது.
ம் ம்.
இப்போ நாளை என் தோப்பாளர் அப்படித்தான் சொல்லி இப்போ வந்தேன் நான் சொல்லுவேன். சரியாக தண்டை நிகழ்ச்சிக்கு வருவார்.
ம் ம்.
நாளைய தோப்பாளரும் அப்படி எல்லோரும் அப்படித்தான் தங்களோட தொகுப்பை செய்வினும். இனி அடுத்தடுத்த கிழமை காணலாம். இப்போ இன்றைக்கு வராக்களை இன்றைக்கு வர ரெண்டு பேரும் இந்த கிழமையில ஏதோ ஒரு ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறது.
ம் ம் ம். ம்.
இன்றைக்கு வர ரெண்டு பேரும். மற்ற நாளைய தொகுப்பாளர்கள் ஆஹா இல்லை, அவங்க அடுத்த கிழமை வர்றது பின்னர் நிகழ்ச்சியில். இப்போ ஒருவர் வெள்ளிக்கிழமையில் இருக்கிறவராக இருக்கும்.
<laughs>
அப்போ புதன்கிழமை தொகுப்பாளர் அவர் ஒன்றுக்குமே வர இல்லை, அவர் தண்டைக்கு தான் மாறுவார், பின்னத்தில் இருக்கிற இல்லை.
ஐயோ. ம் ம். ஆனா உண்மையா நினைக்கும் போது
ஆனால் நகுல் ஒரு ஆண்மலியே ஆண் சிங்கம் என்று அவரை தான் நம்பி இருந்தது. இப்போ அவரும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படி சறுக்கிறார்.
<laughs>
ஆண் சிங்கம்
காமிச்சிங்க.
ஆண் சிங்கம் சறுக்கல் ஏற்பட்டுட்டு
ம் ம்.
நல்லா உற்சாகமாக செய்து.
இன்றைக்கு ஓ தொடக்கத்துல அவர்
ம் ம்
ம், ம். இப்ப அவருக்கும் கொஞ்சம் அலுப்படிக்குது போல.
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் ஏற்றுக்கொள்கிற இப்போ பாடசாலை இருக்குது, வந்து ஹோம்ஒர்க்குகள் செய்வினம் என்றெல்லாம். ஆனால் அது நடக்க போகிறது இல்லை, சரியா?
ம்
அது இரவு பன்னெண்டு மணிக்கு தான் பெட்டில் இருந்து ஃபோனெல்லாம் பார்த்து, ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்து, இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்து எல்லாம் செய்து போட்டு படுக்கிறேன்.
ம்
அது நடக்கும்.
ம்.
அப்போ பஞ்சியில் இருக்கிற நான் ஃபோன் இல்லாமல் இருப்பேனோ?
இல்ல அதெல்லாம் ம் ம் ம்.
ஆ த காய்ச்சலில் உள்ள நான் ஃபோன் இல்லாமல் இருப்பேனோ?
அது உண்மைதான்.
இது மட்டும்தான் காதில் கேட்குறேன். இல்லை,
ம் ம் ம். ஆனா இல்ல அந்த வர வர அநியாயமா போல நல்ல கட்டிக்காரன் கழுத போல.
வர வர மாமியார் என்ன கழுதை கழுதை வர வர மாமியார் நாளைக்கு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்ட்டு வர வர மாமியார் கழுதை போல.
ஏனெண்டா முதல் வரிக்குள்ள அந்த மாதிரி பேந்து ஆஹ் என்ன கலப்பா இருக்கு அதை செய்யும் இதை செய்யும்.
இல்லை இல்லை, அதே மாமியார் மருமகளை தான் சொல்லணும். அப்படி மாமியார் தானே அட்டகாசம் பண்ணுறவர்.
ஓ ஓ ஓ.
ஆ வர வர மாமியார் கழுதை போல். கழுதை போலன்னா நான் நினைக்கிறேன்
அன்று நினைக்கிறேன் மருமகள் சொல்லி இருப்பாங்க அந்த காலத்துல.
பாரங்களை சுமக்கிறதால அப்படி சொல்லிடுமோ?
ஓ அப்படியும் இருக்கும்.
வர வர சுமை சுமை சுமைகளை அந்த கழுதை எவ்வளோ சுமக்குது அதை சொல்லிடுமோ?
அதுதான். ம் ம்.
இல்லை வேறு எதுவுமே தெரியும். மற்ற
அல்லது மருமகள் பேசுறாங்க.
மரும மருமகள் சொகுசா வந்து இப்போ எல்லாம் கொடுத்துட்டு வர மருமகள் வேலைக்காரியாக தான் உன்னை வைக்கணுமென்ட்டு இருக்கிற மருமக்களும் இருக்குன்னு தானே.
ஓ ஓமோ ம்.
அப்போ தனக்கு டீ ஊற்றாமல் தனக்கு தோசை ஊற்றாமல் இருக்கக்குள்ள சொன்னாவோ தெரியா, வர வர மாமியார் கழுதை போல் ஆயிட்டுங்கன்ட்டு வந்துட்டு சொன்னாரு தெரியா.
ஓ கழுத போல. யாருக்கு தெரியும்? ஏதோ அந்த கா சொன்னதையே தான் கேட்கணும். என்னத்துக்கு சொன்னீங்களே.
இன்னும் ஒன்று இருக்குல்ல, என்ன எறும்பு கட்டெரும்பு ஊற ஊற எறும்பு என்ன ஊற எறும்பு எறும்பு ஓ
எறும்பூர கற்குழியம் வந்து அது வந்து அஹ், என்ன நிறைய எறும்புகள் சேர்ந்தா அது குழியா வரும். அதுவும் என்ன நாங்கள் யோசிக்கிறத தான் வாணி இப்ப நாங்க கதைப்போம்.
ஓ என்னது எறும்பூற?
கற்குழியும் அந்த கற்லும் குழியாக மாட்டாதான்.
ஆ குழி. ஓகே ஓகே, எறும்பூர்.
ம், ம்.
ஆ ஆ
ஆனா அது என்னத்தை நினைச்சு சொன்னா யாருக்கு தெரியும்?
அதுவும் தெரியாது.
பேந்து பேந்து வந்தாக்கெல்லாம் நீ அதுக்கு பொருளை சொன்னது.
ம் அதாவது அதுண்ட கடின உழைப்புக்கு தான் அது வருமான்னு நினைக்கிறேன் நான்.
ஓ ஓ உண்மைதான்.
அதை ஸ்டாப் பண்ணாமல் கடின உழைப்பு இருக்குத்தானே.
ம் ம்.
அப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு பிரயோசனமான விஷயத்தை செய்கிறதுக்கு அந்த பழமொழி வந்திருக்கலையா?
ஓமோ. ஆனா உண்மையாவானி அது ஒரு புது அ- அ- இதுதான் இந்த மழை நேரம் வர போதண்டவுடனே நிறைய எறும்புகள் சாப்பாடு எல்லாம் சேர்த்து அப்படியே வரிசையா கொண்டு போவோம்.
ம்
நாங்கள் இலங்கையில வடிவா பார்த்துருக்கோம்.
ஆ ஆ ஆ
ஒன்றுக்கு பின்னால் ஒன்று உண்மையா நிறைய வ- ஓ ஓ கொண்டே சேர்க்கும்.
கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்குமா ம் ம் சேர்க்கிறது
அதோட போய்க்கு சொட்டியாயம் போவாது, எல்லாம் வரிசையா அடுக்கி கொண்டு போகும்.
அரிசி அடிக்க போகும். எவ்வளவு பொறுமையும் எவ்வளவு கெட்டிக்காரி எவ்வளவு பொறுப்பு. ம் ம்
உண்மைதான். ம் ம். அது பார்க்க ஒரு ஆசையா இருக்கு. நல்ல வழி.
ஆசையாக இருக்கும் அது. ஆமாம்.
ம் ம்.
ம்.
மிச்சம் என்னத்தை பார்த்தது அங்க உண்மைதான்.
அப்புறம் இன்னும் ஒன்று, அந்த சாணத்தை உருட்டி தள்ளி கொண்டு போவார் ஒருவர்.
ஓ ஓ என்ன ஓ ம் ம்.
பீ உருண்டை, நாங்கள் பீ உருண்டைன்றது. அந்த பாவம் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சாணத்தை அது உருட்ட எவ்வளோ.
அந்த
இப்போ படிக்காத பட்டதாரி தானே, நான் உண்மையிலேயே ஒரு இன்ஜினியர் தானே.
உண்மை. ம்.
ஆ அந்த சாணத்தை எடுத்து ஆ சிலந்தி
உண்மைதான். தேனீக்கள், தூக்கணாங்க, உண்மைதான். சிலந்தி, அந்த சிலந்தின்ற கூட என்ன அழகு என்ன?
வலை வலை சிலந்தி வலை. ம் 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 அப்படியே வட்டமாக இருக்கும் அது.
ஆ, சிலந்தி வேலை. ம் ம். ஓ நல்ல உண்மையா பார்க்க ஒரு ஆசையா வடிவு.
அப்படியெல்லாம் செய்யுது. அதெல்லாம் என்ன படிப்பு படித்தது?
ம்.
வேலையில்லா பட்டதாரிகள் தான் அவங்கெல்லாம்.
உண்மைதான்.
ம். தேன்கூடு.
இப்படியே கதை இன்னும் ஒரு ஏழு நிமிஷத்துலதான் வரும்.
ஓ ஒன்றும் செய்யலை இவங்களுக்கு. அப்புறம் நான் ஓ பண்ணி திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
அதான் அதான் உண்மைதான். ம் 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 ம்.
இல்லாட்டி பிந்தியா இணைகிறேன் இருக்குது. நான் இதுக்கு ஃபோன் எடுத்து வரேன். பிந்தியா பிந்தியா இணைகிறேன் ரெண்டும் பாரு.
என்ன வாணி? ஆ அத பாருங்க போன்ல. எழுதியிருக்கா வாணி?
இல்லை இல்லை இல்லை, ஒரு தகவலும் இல்லை,
ம் ம் ம்.
ஒன்றும் இல்லை. சிவதர்சினி அவர்கள் தான் நிகழ்ச்சிகளை பற்றி போட்டிக்கணும். தரணிகா குகன், நான் என் நண்பன் நண்பன் வீட்டில் இருப்பதால் இன்று வரமாட்டேன், மன்னிக்கவும் தரணிகா. அட நண்பி போய் நண்பன் வீட்டை போயிட்டு தரணிகா.
ஆ ஆ ஆ ஆ.
எல்லோருக்கும் வணக்கம்.
நல்லது.
இன்று ஆறு முப்பதுக்கு அபிராமி ஆற்றலும் அறிவு நிகழ்ச்சி நூற்றி இருபத்தொன்று. நாங்கள் வாழை மரம் பற்றி பேசப் போகிறோம். எல்லோரும் இணையுங்கள்.
ஆறு முப்பதுக்கு.
ஓ இன்னும் நாலு ஆறு நிமிஷம் இருக்கு,
ஓ ஓ ஓ
அவசரப்படக்கூடாது.
ஓ.
ஆறு நிமிஷத்துலாம் நாங்கள் வருவோம்.
ம். உண்மையா?
ஆ இன்று புலச்சாமுக நினைச்சாங்க. இன்றைய தையிட்டி விவகாரங்கள். ஆ அது சரி.
ஓ தையிட்டி பார்த்தேன். ம் ம்.
தையிட்டி தையிட்டி எதுக்கு பக்கத்தில் இருக்கா இது? எனக்கு என்ன சிங்கள பெருமை கிடக்குது.
இல்ல இல்ல, அது யாழ்ப்பாணத்துல ஒரு இடம் தையிட்டி.
தையிட்டி. ஆ இப்போ என்ன இப்போ அவன் கட்டிட்டான், இப்போ என்ன செய்யலாம்?
ம் என்ன அதான்.
இல்லை அப்படியே அவங்க இப்போ ஒரு புனித ஸ்தலத்தை உடைக்கிறத விட ஆனால் காணியை வாங்கி கொடுக்கலாம் அது அந்த சொ- சொந்தக்காரங்களுக்கு என்ன
ம். அதுதான் உண்மைதான்.
அப்படி செய்யலாம் நினைக்கிறேன்.
ம் ம்.
சரியா? ம்
இலங்கையில நிறைய நிறைய புதினங்கள்
ம்
மற்ற வேண்ட காணிக்க தாங்கள் பெர்மிட்ட செய்துட்டு இருக்கிறது
இது ஒரு காலத்தில் செய்ததோ? எனக்கு அந்த கதை விளங்க இல்லை. இது என்ன அந்த யுத்த காலங்களில் இவங்க ஆக்கிற காணியை எடுத்து கட்டினவங்களா?
என்றான் நினைக்கிறேன். எனக்கும் அது வடிவா தெரியாவாங்க. ஆனா இப்போ எல்லாம் உண்மையா நிறைய அந்த அஹ், ஊழல்.
ம் ம் காசை கொடுத்தா சரி தானே?
ம்.
காசை கொடுத்தா சரி தானே?
ஓம் ஓம்.
ம் ம்
அதோட அடிதடிகாரரும் கூடி போச்சு.
ம்
ம். பயப்படுத்தி வச்சுக்கிறேன் எல்லாரையும்.
அப்போ உண்டு இப்போ அவர்கள் இடிக்க சொல்லுகிறார்கள் அல்லது இடிச்சு இடிக்க வேணும் அப்படியோ?
ம் இது சொல்லுகிறார்கள்.
அதை பற்றி இப்போ தங்கத்தையும் கூப்பிட்டு கதைக்கலாம் இவங்க.
அதான்.
<laughs>